அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், மக்கா புனித நகரம். லொஹர் தொழுகைக்கு பிறகு இது கிளாக் டவர். இது அஜியாத்துன்னு சொல்லுவாங்க. அஜியாத்துலேருந்து மஸ்ஜிதுல் ஹரம் வரக்கூடிய வழி இது. இது ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தானே. இங்கே பாருங்க, இது வந்து வழி, அங்கேருந்து வருவாங்க. இப்படி உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெரியுதா, அங்கங்கே இந்த மாதிரி இந்த ஒரு இது வச்சுருப்பாங்க என்ட்ரன்ஸ்க்காக. இங்கே நார்மல் ரோடு இருக்கும், இந்த பக்கம் வந்து அந்த ஒயிட் மார்பிள் போட்டிருப்பாங்க. ஸோ இதான் மஸ்ஜிதுல் ஹரமுடைய என்ட்ரன்ஸ். ஒரு பள்ளிவாசலுக்கு நுழைவு இருக்கும்ல, அந்த மாதிரி மஸ்ஜிதுல் ஹரம்க்கு இது நுழைவு. இப்ராஹிம் கலீல் அந்த ரோட்லேருந்து வரக்கூடியவங்களுக்கு நுழைவு அந்த பக்கம் இருக்குது. அதே மாதிரி ஜித்தாலேருந்து வரக்கூடியவங்களுக்கு, இப்படி ஹரமை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பகுதியும் வரக்கூடியவங்களுக்கு ஒரு நுழைவு இருக்கும். அந்த மாதிரி அஜியாத்துலேருந்து வரக்கூடியவங்களுக்கு இதுதான் என்ட்ரன்ஸ். ஸோ இதுக்குள்ளே நம்ம வரும்போது பள்ளிவாசலுக்குள்ளே என்ன துவாவை ஓதிட்டு வருவோமோ அந்த துவாவை அல்லாஹும்ம இஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மத்திக அப்படின்னு என்ட்ராகி இதுக்குள்ளே போகணும்.